பொறுமையா இருந்தா இவ்வளோ லாபம் கிடைக்குமா? தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் பொறுமையால எவ்வளோ லாபம் சம்பாதிச்சிருக்காருன்னு தெரியுமா? வாங்க நான் சொல்றேன். வெஸ்டர்ன் யூனியன் கம்பெனி எடிசன் கிட்ட நீங்க எங்களுக்காக ஒரு இயந்திரம் தயாரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அவரும் அதை ஒத்துக்கிட்டு டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ணி அந்த இயந்திரத்தை தயாரிச்சு முடிச்சிடுறாரு. ஆனா அவருக்கு அந்த இயந்திரத்தோட விலை மதிப்பு எவ்வளோ சொல்றதுன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருந்தது. அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க ஒரு $2000 சொல்லுங்க அப்படின்னு. ஆனாலும் அவருக்கு ஒரே தயக்கமாவும் குழப்பமாவுமே இருந்தது. மறுநாள் வெஸ்டர்ன் யூனியன் கம்பெனில இருந்து ஆபீசர்ஸ் வராங்க. அவர்கிட்ட அந்த இயந்திரத்தை தயாரிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அவரும் அந்த இயந்திரத்தை எடுத்து கொடுக்குறாரு. அவங்க அந்த தயாரிப்பை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எடிசன் கிட்ட விலை எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. அவர் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அமைதியா இருக்காரு. ஆனா பொறுமையே இல்லாத அந்த ஆபீசர்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? டக்குன்னு ஒரு செக் எடுத்து அதுல $10,000 அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. பொறுமையா இருந்தனால எடிசனுக்கு 4 மடங்கு லாபம் கிடைச்சது. பொறுமை இல்லாம அவசரப்பட்டு அந்த ஆபீசர்கள் எடுத்த முடிவால அந்த கம்பெனிக்கு 4 மடங்கு நஷ்டம் ஆச்சு. ஒருத்தனோட திறமை எப்போ வெற்றியா மாறுதுன்னா பொறுமையா எடுக்கிற முடிவால தான். பொறுமைங்கிறது அனுபவத்தோட வெளிப்பாடு. அவசரம் எப்பவுமே சிப்பிகளை தான் தரும், ஆனா பொறுமை தான் முத்துக்களை தரும். உங்களுக்கு என்ன வேணும், சிப்பியா முத்தா?